அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த ஓய்வு நாளின் காலையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் கண்டு களிப்பதற்கு என் தேவன் எங்களுக்கு கிருபை காட்டின தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து இந்த ஓய்வு நாளிலே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற நாங்கள் அனைவரும் இந்த நாளை உமக்கு பிரியமான நாளாக ஆசரிக்க எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் இணைந்து தேவ சப்தத்தை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் இந்த ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் வேதாகமத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அனுபவத்தை இந்த நாளின் சத்திய எழுத்துக்களின் மூலமாக நாம் தியானிக்கப் போகிறோம். அந்த சத்தியம் என்ன என்றால், இந்த வேதாகமத்தில் விதவைகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், Widows. ஆனால் இந்த விதவைகள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டவர்களை காட்டிலும் மூன்று விசேஷித்த விதவைகளை இன்றைக்கு வேதாகமத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். அந்த மூன்று பேருமே எப்படி இருந்தார்கள்? கணவனை இழந்ததற்கு பின்பு இரண்டு பேருக்கு பிள்ளைகள் இருந்தது, ஒருத்திக்கு பிள்ளை இல்லை. இரண்டு பேருடைய பிள்ளைகளும் மரித்து உயிர்த்தெழுந்தார்கள், உயிர்ப்பிக்கப்பட்டார்கள். அவர்கள் உயிர்ப்புக்கு அந்த பிள்ளைகளை இழக்க கொடுத்த அந்த விதவைகள், அதாவது தாய்மார்கள், எந்த அனுபவத்தில் ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்தார் என்பதை இந்த வேதம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. இன்றைக்கு கணவனை இழந்த விதவைகள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனால் அக்கால விதவைகள் தேவனோடு இருந்தவர்கள் எப்படி தேவனுக்கு பிரியமாய் நடந்தார்கள் என்பதை இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது விதவை சாரிபாத் என்கின்ற ஊரிலே எலியா சந்திக்கின்ற ஒரு விதவை.
அந்த எலியா ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வதற்கான பலத்தை பெற்றிருந்தாலும் ஆண்டவர் எலியாவை நோக்கி, நீ சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் என்னும் ஊருக்கு போ, அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவையை விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். அப்படியே எலியா சாரிபாத் ஊருக்கு போகிறார். அந்த பட்டணத்தின் ஒளிவு வாசலுக்கு அவர் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருப்பதை அவர் பார்க்கிறார். அவர் எலியா அந்த விதவையை கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று சொல்லுகிறார். தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் கொண்டு வா என்று சொல்லுகிறார். அவளும் கொண்டு வர போகும்போது அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்கிறார். அன்பு பிள்ளைகளே, இதை நாம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்தில் ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களிலே நாம் இதை வாசிக்கலாம். அந்த நுகப்பு வாயிலே எலியா சென்றபோது அங்கு விறகு பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு பெண்ணை பார்த்து, அவள் விதவை என்று அவளுக்கு தெரியாது. அந்த விதவையினிடத்தில் எனக்கு ஒரு பாத்திரத்தில் குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வா என்று சொல்லுகிறார். அதோடு அவள் தண்ணீர் கொண்டு வர போகும்போது அவளை பார்த்து மீண்டும், ஒரு கையில் எனக்கு அப்பமும் புசிப்பதற்கு அதோடு கூட கொண்டு வா என்று சொல்லுகிறார். அவளோ பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் மட்டுமே அல்லாமல் வேறு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. இதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்துப்போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதுக்கு இரண்டு விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று அவள் சொல்லுகிறார். ஆனால் இதை கேட்ட எலியா, நீ பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கு உன் குமாரனுக்கும் பண்ணலாம் என்கிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த விதவையை குறித்து நாம் படிக்கும்போது ஒரு விதவை எப்படி இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வாக்கியத்தில் அந்த வார்த்தை இருக்கிறது. பிள்ளைகளை வளர்த்து அந்நியரை உபசரித்து பரிசுத்தவான்களுடைய கால்களை கழுவி உபத்திரவப்படுகிறவர்களுக்கு உதவி செய்து சகலவித நற்கிரியைகளையும் ஜாக்கிரதையாய் நடப்பித்து இவ்விதமாய் நற்கிரியைகளை குறித்து நற்சாட்சி பெற்றவளுமாய் இருந்தால் அப்படிப்பட்ட விதவைகளையே விதவைகளின் கூட்டத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஒரு விதவையை விதவையின் கூட்டத்திலே எப்படி சேர்த்து கொள்வது? பிள்ளைகளை வளர்த்து அந்நியர்களை உபசரித்து பரிசுத்தவான்களுடைய கால்களை கழுவி உபத்திரவப்படுகிறவர்களுக்கு உதவி செய்து சகலவித நற்கிரியைகளையும் ஜாக்கிரதையாய் நடப்பித்து இவ்விதமாய் நற்கிரியைகளை குறித்து நற்சாட்சி பெற்றவளுமாய் இருக்கிறவளை மட்டுமே நீ விதவைகளின் கூட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த குணத்திலே இந்த சாரிபாத், அவளுக்கு பெயர் சொல்லப்படவில்லை, ஊரை வைத்துதான் அவள் சாரிபாத் விதவை என்று சொல்லப்படுகிறது. அவள் தன்னிடத்தில் தாகத்துக்கு தண்ணீர் தா என்று கேட்டது மட்டுமல்லாமல் தனக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச பொருளிலே எனக்கு ஒரு அப்பத்தையும் சுட்டுக்கொடு என்று எலியா கேட்கும்போது அந்நியரை உபசரித்து என்கின்ற குணம் இவளுக்கு எவ்வளவு சிறப்பாக காணப்படுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்குரிய விதவைகளுடைய குணலட்சணங்கள் எப்படி இருக்கிறது? இளவயதுள்ள விதவைகளை நீ சேர்த்துக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் அவர்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாக காம விகாரம் உள்ளவர்களாகும்போது விவாகம் பண்ண மனதாகி இளவயதுள்ள பிள்ளைகளை நீ சேர்த்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் காம விகாரம் கொண்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வுகளை அவர்கள் பெற்றிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் விதவைகளை, அப்படிப்பட்ட விதவைகளை நீ விதவைகளின் கூட்டத்திலே சேர்க்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு எத்தனையோ விதவைகளை நாம் பார்க்கிறோம். மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய விதவைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த குணலட்சணங்கள் அடங்கிய விதவைகளாக காணப்படுகிறார்களா என்பதுதான் காரியம். அந்நியர்களை உபசரிக்கக்கூடிய ஒரு பெண்ணை குறித்து அங்கு பார்க்கும்போது அங்கு அந்த சாரிபாத் விதவை தனக்கு கொடுக்கப்பட்ட தாலந்திலே அவள் எவ்வளவாய் ஆண்டவருக்கு மகிமையாக இருந்தாள் என்பதை அந்த வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு இந்த அனுபவத்திலே நம்மில் வாழ்கிற பிள்ளைகள் எந்த குணத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ அனுகூலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மிலே தேவனுக்கு பிரியமற்று செயல்படுகிற விதவைகளைத்தான் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் விதவை என்கின்ற ஸ்தானத்தில் தன்னை ஒப்பு கொடுத்திருந்தாலும் அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள் என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அடுத்து ஒரு விதவை, நாயின் ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு விதவை. அங்கு ஆண்டவர் நாயின் ஊருக்கு செல்லும்போது அந்த ஊருக்குள் நுகப்பு வாயிலே அவர் நுழையும் போது திரளான கூட்டம் அந்த ஊரிலே ஒரு சவத்தை எடுத்துக்கொண்டு செல்வதை ஆண்டவர் பார்க்கிறார். அங்கு அந்த கூட்டத்தில் ஒருவனை பார்த்து யார் இது என்று கேட்கிறார். இவன் ஒரு கைம்பெண்ணுக்கு ஒரே மகன் என்று அங்கு மக்கள் அவரிடத்தில் சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த விதவையினுடைய மகனுடைய மரணத்திற்கு அங்கு திரளான ஜனங்கள் அவருடனே கூட போனார்கள் என்று ஆண்டவர் சொல் அந்த வேதம் சொல்லுகிறது. ஊராராகிய அநேக ஜனங்கள் அவருடனே கூட வந்தார்கள். அந்த கைம்பெண் மரித்து விட்டால், அந்த கைம்பெண்ணுடைய மகன் மரித்து விட்டான் என்று கேட்ட மாத்திரத்தில் இன்றைக்கு கைம்பெண்ணுடைய அந்த சூழ்நிலை, அவள் வாழ்ந்த வாழ்க்கை அந்த ஊராரை கவர்ந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்குரிய கைம்பெண் நல்லவர்களே மரித்திருந்தாலும் நல்லவருடைய மரண வீட்டிற்கு இன்றைக்கு அநேகர் செல்வது கடினமாக காணப்படுகிறது. ஆனால் ஒரு கைம்பெண்ணுடைய மகன் மரித்து விட்டான் என்று சொல்லும்போது ஊராருடைய ஊரார் ஜனங்கள், அந்த ஊர் மக்கள் அநேகர் அந்த சவ ஊர்வலத்தில் அவளுக்கு பின்னால் சென்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் பவுல் கற்பித்த அந்த ஒன்று தீமோத்தேயு ஐந்து பத்திலே கற்பித்த அந்த குணலட்சணங்களை அந்த பெண் எப்படி பெற்றிருப்பாள் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, மூன்றாவது விதவையை குறித்து நாம் பார்க்கும்போது அங்கு லூக்கா எழுதின நற்செய்தி நூலிலே அங்கே நாம் அந்த விதவையை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த விதவை எப்படிப்பட்டவள் என்றால் அன்னாள். அந்த அன்னாள் ஆண்டவருக்கு எவ்வளவு சாட்சியாக இருந்தால், அவள் எண்பத்தி நான்கு வயது சென்ற அந்த விதவை, இவளுக்கு பிள்ளை இல்லை. ஏழு ஆண்டுகள் மட்டுமே கணவரோடு வாழ்ந்த அவள் தேவனுடைய ஆலய பணி பணிகளிலே தேவனுடைய ஆலயத்தில் இரவும் பகலும் இருந்து ஆண்டவருடைய ஆலய பணிகளை செய்து கொண்டு வந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த விதவை மற்றவர்களைப் போல ஊருக்குள் சென்று தன்னுடைய காலங்களில் அவள் இளவயதிலேயே தன்னுடைய கணவனை ஏழு ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்த அவள் எண்பத்தி நான்கு வயது வரை மறுமணம் செய்து கொள்ளாமல் தேவனுடைய பணிகளை செய்தாள் என்று வேதம் சொல்லுகிறதே. இந்த பெண்ணினுடைய குணமும் பவுல் சொன்னது போல மற்றவர்களை நேசிக்கிற ஒரு குணத்தை அவள் பெற்றிருந்தாள் என்று நாம் உணர முடிகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் காண்கிற விதவைகளுடைய குணங்கள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை நாம் எல்லோருமே நன்கு அறிவோம். மறுமணம் செய்து கொள்வது தவறா சரியா என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த அனுபவத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, அதுவும் இல்லாமல் அந்த விதவைகள் எப்படி இருக்க இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் சோம்பல் உள்ளவர்களாய் வீடு வீடாய் திரிய பழகுகிறார்கள். சோம்பல் உள்ளவர்களாய் மாத்திரமல்ல, அலப்புகிறவர்களாயும் வீண் அலுவலற்றவர்களாயும் தகாத காரியங்களில் பேசுகிறவர்களாயும் இருப்பார்கள். ஒன்று தீமோத்தேயு ஐந்து பதிமூன்றிலே இந்த வாசகத்தை நாம் வாசிக்கலாம்.
இன்றைக்கு விதவை எப்படி இருக்க வேண்டும்? திக்கற்ற பிள்ளைகளையும் ஏழை விதவைகளையும் விசாரியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லும்போது எப்படிப்பட்ட விதவைகளை விசாரிக்க வேண்டும்? தேவனால் நற்குணம் பெற்று தேவனுக்குள் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுக்குள் இருக்கக்கூடிய குணத்தை பிரதிபலிக்கிற விதவைகளை நாம் விசாரிக்க வேண்டும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு வேதாகமத்தில் இந்த மூன்று விதமான விதவைகளை குறித்து நாம் தியானித்தோம். இந்த மூன்று பேருமே ஆண்டவர் சொன்ன உபசரிப்பது, மற்றவர்களை நேசிப்பது, அன்பு காட்டுவது, மற்றவர்களோடு இணக்கம் கொள்வது, தேவனுக்கென்று பணி செய்வது, இந்த குணலட்சணங்களை பெற்ற பிள்ளைகளாகத்தான் அவர்கள் காணப்பட்டார்கள். அதிலும் அந்த நாயின் விதவை தன்னுடைய இள வயதின் தான் விதவியாக்கப்பட்டதை உணர்ந்து அவள் எவ்வளவு நற்சாட்சி பெற்றவளாய் அந்த ஊர் மக்களுக்கு காணப்பட்டு இருப்பாள் என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, சாரிபாத் விதவையையும் எலிசாவை கொண்டு ஆண்டவர் எழுப்பினார். மரித்து விட்டான். மூன்று முறை அவன் மேல் குப்புற விழுந்து, ஆண்டவரே, இவனுடைய நாசியிலே மீண்டும் ஆத்துமாவை சுவாசத்தை ஊதும் என்று சொல்லி எலியா ஜெபிக்கிறார். ஆண்டவர் அவனை எழுப்பிவிட்டார். இந்த நாயின் ஒரு விதவையையும் அவருடைய குணத்தையும் கண்ட ஆண்டவர் அந்த சவ ஊர்வலத்திலே திரளான ஜனங்கள் சென்றதை பார்த்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டு அந்த பாடையை சுமந்தவர்களை நோக்கி நிறுத்துங்கள் என்று சொல்லி அங்கு பாடையை தொட்டு அவனை உயிரோடு எழுப்புகிறார். என்ன அதிசயத்தை ஆண்டவர் அந்த பிள்ளைகள் மீது காண்பித்தார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் திக்கற்றவர்களாய் இருந்தாலும், நாம் பலன் இல்லாதவர்களாய் காணப்பட்டாலும், ஐஸ்வர்யம் இல்லாதவர்களாய் காணப்பட்டாலும், தனக்கு ஆதரவு காட்டுகிறவர்கள் இல்லை இல்லாமல் போனாலும், நாம் கர்த்தரை மட்டும் நம்பி ஜீவிக்கிற நன்மை செய்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்படும் போது நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆண்டவர் திட்டமாய் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. மரித்து போனாலும் நமக்காக, நம்முடைய நற்குணங்களுக்காக அவர்களை ஆண்டவர் எழுப்பி விடுகிறார் என்று வேதம் இரண்டு சாட்சிகளின் மூலமாக இப்பொழுது நாம் கற்றுக்கொண்டோம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் நம்மை ஆண்டவருக்கென்று எப்படி தற்காத்து அவருடைய நற்குணங்களிலே நாம் பங்கு பெற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த குணத்தை நாமும் பெற்று ஆண்டவர் அவர்களுக்கு செய்த அற்புதங்களைப் போல நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்து நம்மையும் தேவனுடைய பிள்ளைகளோடு இணைக்க கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? பாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து அந்த சாரிபாத் விதவையைப் போல, ஆண்டவரே நாயின் விதவையைப் போல, அன்னாளைப் போல அந்த மூன்று விதவைகளுமே நீர் கற்பித்த செயல்களுக்கு சாட்சியாக ஜீவித்ததை நாங்கள் அறிகிறோம். அதே சாட்சியினை நாங்களும் உயிரோடு இருக்கும் காலங்களில் அந்த சாட்சியை நடப்பித்து உம்முடைய ராஜ்யத்தின் வருகை மட்டும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை உருவாக்க உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட சத்திய வார்த்தைகள் நம்முடைய விசுவாச வாழ்க்கையை இன்னும் ஊக்கப்படுத்த தேவன் அருள் செய்ய வேண்டும் என்று தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.